சங்கராபுரம் காவல் நிலையத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்த விதிமுறைகளை தெரிவிக்கும் வகையிலும் தேர்தல் எவ்வித பிரச்சனையுமின்றி அமைதியாக நடைபெற அனைத்து கட்சியினரிடம் ஆலோசனை கேட்கப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு சங்கராபுரம் காவல்துறை ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். தேர்தல் விதிமுறைகளை அனைத்து கட்சியினரிடம் சங்கராபுரம் காவல்துறை உதவி ஆய்வாளர் சிவச்சந்திரன் எடுத்து கூறினார். அவற்றை காண்போம். 1. ஒருவரின் வாக்கு மற்றவர் வாக்களித்தால், அதாவது ஆள் மாறாட்டம் செய்வது குற்றம். 2. ஆள் மாறாட்டம் செய்தாலும் குற்றம். 3. தனது செல்வாக்குகளை பயன்படுத்தி தனக்கு வேண்டப்பட்ட வேட்பாளருக்கு ஓட்டு போட சொல்வதும் குற்றம். 4. வாக்காளர்களுக்கு பொருளாகவோ வாகனத்திற்கு பெட்ரோல் மற்றும் உணவு மது வாங்கி கொடுப்பதும் குற்றம். 5. அரசியல் கூட்டங்களில் மற்ற தனிநபர்களை பற்றி செயல்பாடுகளையும் நடத்தைகளையும் பேசுவது குற்றம். 6. வேட்பாளர்களின் விருப்பம் இல்லாமல் தாமே முன்வந்து செலவு செய்வதும் குற்றம். 7. வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தல் குற்றம், பணம் வாங்குவதும் குற்றம். 8. தேர்தல் விதிகளின் உத்தரவை மீறினால் குற்றம். 9. கலவரம் செய்தாலோ அல்லது கலவரம் செய்ய தூண்டினாலும் குற்றம். 10. இரண்டு சமூகத்தினரிடையே பிரச்சனைகளை தூண்டிவிடுவதும் குற்றம். 11. பட்டாசுகள் குறிப்பிட்ட அளவுகள் மீறி ஒலி எழுப்புதல் குற்றம். 12. ஒரு கட்சி கூட்டம் நடத்தும் போது யாரேனும் அந்த கூட்டத்திற்கு குந்தகம் ஏற்படுத்துவதும் குற்றம். 13. கிராமப்புறங்களின் வீட்டில் உரிமையாளர்கள் அனுமதி இல்லாமல் சுவற்றில் விளம்பரம் செய்தால் குற்றம். 14. வாகன ஓட்டிகள் அனுமதி இல்லாமல் கட்சி கொடிகளோ அல்லது விளம்பர ஸ்டிக்கர்களோ பொருத்திருப்பது குற்றம். 15. போக்குவரத்திற்கு மற்றும் பொதுமக்களுக்கும் இடையூறாக கூட்டம் நடத்தினால் குற்றம். 16. அனுமதிக்கப்படாத ஒலிபெருக்கிகள், உதாரணமாக கூம்பு வடிவிலான ஆரன் அமைப்பதும் குற்றம்.
நாங்க போட்ட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம அமைக்குங்க.